உறங்கி எழுந்தவர்களுக்கு உணவு தேவைப்பட்டது. எனவே அவர்கள் கையில் எடுத்து வந்த பணத்தை ஒருவரிடம் கொடுத்து, மிக கவனமாக வெளியில் சென்று உணவு வாங்கி வாருங்கள். இருப்பதில் நல்ல உணவை எடுத்து வாருங்கள். மாட்டிக்கொள்ளாதீர்கள். மாட்டிக்கொண்டால் கொன்று விடுவார்கள் அல்லது பழைய மார்க்கத்திற்கே மாற்றி விடுவார்கள். அப்படி நடந்துவிட்டால் நமது மறுவாழ்வு அழிந்துவிடும். எனவே கவனமாகச் சென்று வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினர். அவரும் பணத்தை எடுத்துக்கொண்டு கவனமாக சந்தைக்குச் சென்றார். பொருட்களை வாங்கிவிட்டு கடைக்காரரிடம் காசை கொடுத்தார். கடைக்காரர் காசை ஆச்சரியத்துடன் பார்த்தார். பணத்தை கொடுத்தவரையும் வித்தியாசமாக பார்த்தார். காசை வாங்கிய கடைக்காரர் அதையும் பொருள் வாங்க வந்த இளைஞரையும் மாறி மாறி பார்த்தார். பின்னர் மெதுவாக, உனக்கு புதையல் ஏதும் கிடைத்ததா என மெல்லிய தொனியில் கேட்டார். அந்த இளைஞர் அப்படி ஒன்றும் இல்லை என்று மறுத்தார். கடைக்காரர் விடவில்லை. உனக்கு புதையல் ஏதோ கிடைத்துள்ளது, உண்மையைச் சொல்லு எனக் கேட்டபோது, இல்லை இல்லை, நேற்றுத்தான் இதை நான் வீட்டிலிருந்து எடுத்து வந்தேன் எனக் கூறவே கடைக்காரன் சத்தமாகச் சிரித்தான். என்னை என்ன முட்டாள் என நினைத்தாயா? இது முன்னூறு வருடங்களுக்கு முந்தைய காலத்து நாணயம். இதை நேற்றுத்தான் வீட்டிலிருந்து எடுத்து வந்தேன் என்கிறாயா என்ற தொனியில் அவன் கேள்விகளை அடுக்க அங்கே மக்கள் கூடிவிட்டார்கள். இளைஞருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இரகசியமாக எவருக்கும் தெரியாமல் உணவு வாங்க வந்தேன், இப்படி மாட்டிக்கொண்டேனே என்கிற கவலை அவருக்கு. ஈற்றில் அந்த இளைஞரை அரசரிடம் அழைத்துச் செல்வது என்று முடிவானது. எந்த அரசனிடமிருந்து தப்புவதற்காக ஊரை விட்டு ஓடினோமோ அதே அரசனிடம் மீண்டும் மாட்டிக்கொள்வதா என்ற கவலை அவருக்கு. அந்த இளைஞர் அந்த பிரதேசத்தின் அரச பொறுப்புதாரிகளிடம் அழைத்துச் செல்லப்பட்டார். தான் தப்பி வந்த மன்னனின் பொறுப்பாளரிடம் தான் தான் வந்திருப்பதாக இளைஞர் அஞ்சினார்.